தமிழனின் தலை நிமிர, தமிழனின் முதல் பயணம் அண்ணன் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களின் கரங்களை துணைக்கு துணையாக நின்று வலுப்படுத்தும் அண்ணன் சக்கரமாக சுழலும் மாநில துணைத் தலைவர், அம்பத்தூர் தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் சக்கரவர்த்தி ஜி அவர்களே, அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி BJP வெல்வது நிச்சயம், அதுவே எனது லட்சியம் என்று இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கும் எனது பாசமிகு அண்ணன் பாஸ்கர்ஜி அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர் சத்யாஜி அவர்களே, மாவட்ட பொருளாளர் ராஜீவ்ஜி அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் ரகுராம்ஜி அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் தியாகராஜன்ஜி அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் மகேந்திரன்ஜி, ஆடிட்டர் கோவிந்தராஜ் அவர்களே, இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மாநில துணைத் தலைவர் திருவேங்கடன்ஜி அவர்களே, மூத்த காங்கிரஸ் திருதல்ஜி அவர்களே, மற்றும் இங்கு கூடியிருக்கும் மாவட்ட அணிப்பிரிவு தலைவர்கள், மாவட்ட பேரும்பாடி நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள் மற்றும் ஆலமரத்தின் விழுதுகளை போல் நம் கட்சியின் பலமாக இருக்கும் BLA2 கிளைத் தலைவர்கள், சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் வருக வருக என கூறிக்கொண்டு, எனது நன்றியை சொல்லிக்கொண்டு ஒரு ரெண்டு உரையில என்னுடைய இதை முடிச்சிடுறேன். BLA2 first, BLA2 இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க எலெக்ஷனை, உங்க கையில தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் BLA2ங்கிறது டைம் கொஞ்சம் கொடுங்க. நீங்க டைம் கொடுத்து உள்ள போனாதான் அங்க என்ன திருட்டு ஓட்டு இருக்குதா, என்ன இது இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்ம திருட்டு ஓட்டு போட போறது இல்ல, எதிர்கட்சிக்காரங்க கண்டிப்பா போடுவாங்க. ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு தானே அசால்ட்டா இருந்தாங்க. ஒரு ஓட்டு தோத்தாலும் நம்ம தோத்ததுதான் சமம். நம்ம இவ்வளவு நேரம் வந்து 5 வருஷமா டெய்லி கட்சியில இருக்கோம், டெய்லி சுற்றுப்பயணம் பண்றோம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு உழைப்பும் வீணாக கூடாது. ஏன்னா நம்ம அந்த எலெக்ஷன் டைம்ல களத்துல இறங்கி ஒவ்வொரு நிர்வாகியும் அந்தந்த பூத்துல கண்டிப்பா வேலை செய்யணும். ஒவ்வொரு பூத்தும் பலப்படுத்தினா மட்டும்தான் அந்த வட்டம் ஜெயிக்கும். அந்த வட்டம் ஜெயிச்சா மண்டல் ஜெயிக்கும். மண்டல் ஆறு மண்டல் ஜெயிச்சா நம்ம அம்பத்தூர் தொகுதி ஜெயிக்கும்.
அடுத்தது மண்டல தலைவர்கள் இவங்க எலெக்ஷன் இறங்குறதுனால தெருமுனை கூட்டம் கண்டிப்பா போகணும். எதிர்கட்சிக்காரங்களுடைய ஊழல் தில்லாலங்கடி எல்லாமே நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. எல்லா இடத்துலயும் கஞ்சா, ஒயின் ஷாப் 24 ஹவர்ஸ் ஓடுது. போன வாரம் கூட கோயம்புத்தூர் காலேஜ்ல ஒரு பொண்ணை ரேப் பண்ணி இது பண்ணிட்டாங்க. ஏன்னா எதுக்குமே சட்டம் வந்து கையாளாகாத தனத்தை காமிக்குது. சட்டத்துறை முதல்வர் கையில இருக்கு. ஆனா எல்லாம் செயலிழந்து தடி எடுத்தவன்லாம் கண்டல்காரங்கிறது போல எல்லாருமே யாரை நினைச்சாலும் வெட்டலாம். எதுக்குமே பாதுகாப்பு இல்லை. இந்த இது மாறணும்னா நம்ம பூத்துல ஒவ்வொரு வீட்லையும் போய் நம்மளுடைய இதை சொல்லணும். 18 ஸ்டேட்ல நம்ம ஆண்டங்கிறத பெருமையா சொல்றோம். தமிழ்நாட்டுல ஏன் வர முடியல? ஏன்னா தமிழ்நாட்டுல பாதி பேரை மது மயக்கத்திலே வச்சிருக்காங்க. இந்தியாவில் அன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேயே அதிக விதவைகள் உள்ள நாடு தமிழ்நாடு. 40 வயசு மேல பாதி பேர் போயிடுறான். இவங்களுடைய தனிப்பட்ட குடும்பத்தின் சுய லாபத்துக்காக அனைவருடைய ரத்தத்தை உறிஞ்சி ரத்த காட்டேரிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் மாறணும்னா நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த எலெக்ஷன் டைம்ல கண்டிப்பா உழைக்கணும். நமக்கு என்ன, எல்லாத்துக்கும் வேலை இருக்கும். கூட அந்த பூத்துல ஒரு நாலு பேர் இருப்பாங்க. பூத் கமிட்டி போட்டு ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் போங்க. பூத்தை கிளியரா வச்சு தள்ள. ஏன்னா இந்த மேல்நாட்டுல இருந்து தீவிரவாதிகளா இருக்கட்டும், ரோஹிங்கியா கும்பலா இருக்கட்டும், மேற்கு வங்கத்தினுடைய நிலைமை எல்லாத்துக்கும் தெரியும். உள்ள வந்தாங்கன்னா இப்ப எலெக்ஷன் பூத்துல உள்ள கமிஷனர் கூட உள்ள போக முடியல. அந்த அளவுக்கு அராஜகம். தமிழகத்திலையும் ஊடுருவி இருக்காங்கன்னு சொல்லி தான் களை எடுக்கிறதுக்கு மொத்தம் 12 ஸ்டேட்ல இந்த இது எஸ்ஐஆர் பண்றாங்க. ஏன்னா இது வந்து ஒரு விஷம் மாதிரி. நம்ம தேசபக்தி உள்ள ஒவ்வொருத்தரும் தயவு செய்து கொஞ்சம் நேரம் கொடுங்க. நேரம் கொடுத்து உழைச்சா மட்டும்தான் நம்ம எலெக்ஷனை ஜெயிக்க முடியும். நம்ம இந்த டைமும் 2026 தமிழகத்தில் BJP கோட்டை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது அம்பத்தூரின் அடையாளம், அம்பத்தூரின் அணையா விளக்கு, அம்பத்தூரின் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர், அம்பத்தூரின் தாமரை மலர்ந்தே தீர வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்து இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கும் நமது சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் திரு அம்பத்தூர் ஜி. பாஸ்கர் அவர்கள் இந்த அம்பத்தூரின் சட்டமன்றத்தின் அமைப்பாளர் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நமது மாவட்ட பொருளாளர் அன்பு சகோதரர் திரு ராஜீவ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக SIR என்று சொல்லக்கூடிய வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய மாநில குழு தலைவரும் இந்த சட்டமன்றத்திற்கு பொறுப்பாளருமாகிய எங்கள் பாசமிகு அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, அம்பத்தூர் சட்டமன்றத்திற்கு என்னுடன் இணை அமைப்பாளராக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் தினேஷ் ராஜ் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரி சத்யா அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய பொருளாளர் ராஜு அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் அருமை சகோதரர்கள் தியாகராஜன் அவர்களே, ரகுராம் அவர்களே, மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் அருமை சகோதரர் ஆடிட்டர் கோவிந்தராஜன் அவர்களே, மகேந்திரன் அவர்களே, மற்றும் இந்த மண்டலனுடைய பிரபாரியான அருமை சகோதரர் ரமேஷ் காந்தன் அவர்களே, அம்பத்தூர் மேற்கு மண்டலனுடைய தலைவர் அருமை சகோதரர் சந்திரசேகர் அவர்களே, மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள மண்டல் தலைவர்களே, அணிப்பிரிவு தலைவர்களே, மற்றும் BLA2 என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய உயிர் நாடியாகிய உங்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து காவி சொந்தங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு வந்து BLA2க்கான ஒரு பயிலரங்கம். இந்த பயிலரங்கத்துல நாம நிறைய விஷயங்களை கற்றுக்க போறோம். அதாவது SIR சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை மட்டுமல்ல, ஒரு கட்சியில, ஒரு தேசிய கட்சியில நாம எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயங்களே சேர்த்துதான் கத்துக்க போறோம் இங்க இருந்து. அதே மாதிரி பயிலரங்கம் நடக்கும் போது தேவை இல்லாம இங்க அங்க போறதெல்லாம் தயவு செய்து விட்டுருங்க. ஒரு இடத்துல நம்ம அமர்ந்திருந்தோம் சொன்னா அந்த இடத்தை விட்டு யாரும் அசையக்கூடாது. ஏன்னா இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பயிலரங்கம். இதை நீங்க நினைவில் கொள்ள வேண்டும். இந்த டோர் க்ளோஸ் பண்ணுங்க. இந்த SIR சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர திருத்தம் நாம என்னெல்லாம் செய்ய வேண்டும், எப்படி வாக்காளர்களை சந்திக்க வேண்டும், எப்படி நம்முடைய வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கான, அதே போல திருத்தங்கள் செய்வதற்கான, நீக்குவதற்கான, முகவரி மாற்றத்திற்கான எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடியதுதான் இந்த தீவிர திருத்தம். இது ஏதோ இன்னைக்கு மட்டும் செய்யல, இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி செஞ்சிருக்காங்க. 1950ல இருந்து நிறைய முறை செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 12 முறையோ 13 முறையோ செஞ்சிருக்காங்க. கடைசியாக 2002ல இருந்தும் அது ரெண்டு விதமா செஞ்சாங்க. 2002ல 197 தொகுதிக்கும் மீதி இருக்கிற தொகுதிக்கு 2005லயும் செஞ்சாங்க. இந்த தீவிர திருத்தம் எதற்காக நாம இதெல்லாம் செய்யணும்? இப்ப தேர்தல் கமிஷனை பாத்தீங்கன்னா ஓட்டர் லிஸ்ட் பிரிண்ட் பண்ணி அனுப்புறாங்க. அது அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாக்கு இருந்தா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இறந்தவர்களின் வாக்குகள் கூட அந்த பட்டியலிலே இருக்குது. அதே போல ஒருவருக்கு இரண்டு தொகுதியிலையோ இல்ல மூணு தொகுதியிலையோ இல்ல ஒரே தொகுதியில ரெண்டு இடத்துலயோ மூணு இடத்துலயோ கூட வாக்குகள் இருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும் என்பதற்காகத்தான் இந்த வாக்காளர் தீவிர திருத்த பணி நடைபெறுது.
இதை நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அது என்னன்னா, நம்முடைய வாக்கு எந்த விதத்திலையும் மறுக்கப்படக்கூடாது. நம்முடைய வாக்கு மற்றவர்கள் செலுத்தக்கூடாது. அதே போல இறந்தவர்கள் வாக்கு வேற யாரையா வச்சு போடுறதுக்கும் நிறைய நடக்குது. அதெல்லாம் நடைபெறக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த தீவிர திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். இந்த வாக்காளர் திருத்தமானது நவம்பர் 4ஆம் தேதி ஆரம்பித்து அதே போல டிசம்பர் 4ஆம் தேதி நிறைவு பெறும். அதன் பிறகு டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்த
ನೋಟ್ ಬುಕ್ ಇಂದ ಪಾಯಿಂಟ್
அது உங்களுக்கு எல்லாருக்கும் கையில ஒரு ஃபைல் கொடுத்துருக்கோம், ஓட்டர் லிஸ்ட் கொடுத்துருக்கோம், அதே போல ஒரு பேனாவும் ஒரு நோட்புக்கும் கொடுத்துருக்கோம். தயவு செய்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அதே மாதிரி இந்த எல்இடி ஸ்கிரீன்ல உங்களுக்கு எல்லாமே தெளிவா தெரியும். அது எல்லாருமே குறிச்சு வச்சுக்கோங்க தயவு செய்து. இது எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, நம்ம இங்க பேசும்போது நீங்க மைண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கே டவுட் வரும். அதனால தயவு செய்து இந்த குறிப்புகள்லாம் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அண்ணன் அவர்கள் பேசும்போது உங்ககிட்ட எதையாவது ஒரு டவுட்டை கேட்பார் திடீர்னு. சோ அந்த டவுட்டை நீங்க சொல்றதுக்கும் தயாரா இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த 12 மாநிலங்கள்ல நம்ம நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா நமக்கு இல்லை. மிகப்பெரிய வாழ அது 4ஆம் தேதி நவம்பர்ல இருந்து 4ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும் நடக்குது. 12 மாநிலங்கள்ல இந்த வாக்காளர் திருத்தப்பணி இந்த இரண்டாம் கட்ட இதுல இருந்து நடக்குது. அது எந்தெந்த மாநிலம்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது நம்முடைய தமிழ்நாடு மாநிலமும் இந்த இரண்டாம் கட்ட இதுல தான் வாக்காளர் திருத்தப்பணி நடைபெறுது.
அதே போல சுதந்திர கட்சி மேற்கொள்ளப்படும் மிகப்பெரிய வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணி. அது 12 மாநிலங்கள்ல நடக்குது. 1843 சட்டமன்ற தொகுதிகளில் நடைபெறுது. கிட்டத்தட்ட 51 கோடி வாக்காளர்கள் இந்த இதுல இருக்காங்க. அதே போல 5.3 லட்சம் பூத் அளவிலான அதிகாரிகள், பூத் அளவிலான அதிகாரிகள் என்று சொல்வது பிஎல்ஓ, பிஎல்ஓ சொல்லக்கூடிய அதிகாரிகள் களத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. 4ஆம் தேதி நாம இவங்கெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக அது மாநில அளவிலான புள்ளி விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல நம்முடைய தமிழ்நாடு மொத்தம் 234 தொகுதிகளில் நடைபெறுகிறது.